அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் 7 ஜென்ம பாவங்கள் தீர இந்த வைகாசி அமாவாசை நீங்கள் தர வேண்டிய தானம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். உங்களது 7 ஜென்ம பாவம், இந்த முன்ஜென்ம பாவம் என்பது இந்த ஜென்மத்தில் நமது நிம்மதியை கெடுக்கும், நமது முன்னேற்றத்தை கெடுக்கும், நமது யோகத்தை கெடுக்கும், நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை கெடுக்கும். அதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த தானத்தில் ஏதாவது ஒரு தானம் நீங்கள் செய்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன் கிடைக்கும். செய்ய வேண்டிய நாள் 6/6/2024. என்ன தானம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நவகிரக உபாசனை வகுப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகத்தில் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, காலசர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், மாந்தி தோஷம், இப்படி எந்த விதமான தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷம் அத்தனையும் நீங்கி அந்த ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற இந்த நவகிரக உபாசனை வகுப்பில் நீங்கள் சேரலாம். இந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக 27 நாட்கள் நடைபெற உள்ளது. வீட்டில் இருந்தபடியே நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற அற்புதமான 27 வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 6/6/2024 அன்று மாலை 6 மணிக்குள்ள பசுவிற்கு அகத்துக்கீரை வாங்கி தரலாம், அல்லது வாழைப்பழம் வாங்கி தரலாம், அல்லது பச்சரிசி தானமாக தரலாம், அல்லது வெல்லம். பசுவிற்கு அகத்துக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் இதில் ஏதேனும் ஒன்றை வாங்கி பசுவிற்கு உணவாக தந்தால் உங்கள் 7 ஜென்ம பாவங்கள் தீரும். அதை போல ஏழைகளுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழைகள், ஆதரவற்ற முதியவர்கள், உடல் ஊனமற்றவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தயிர் சாதம் அல்லது புளி சாதம் அல்லது எள் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம், இந்த சாதங்களை நீங்கள் தானமாக அன்னதானமாக தந்தீங்கன்னா 7 ஜென்ம பாவங்கள் தீரும். அதை போல அன்று காகத்திற்கு வெள்ளை சாதம், அதோட கொஞ்சம் எள் மற்றும் தயிர் கலந்து காலையில் எச்சில் படாமல் காகத்தை வைத்தால் உங்கள் 7 ஜென்ம பாவம் தீரும். இந்த ஆடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிறத வழிகாட்டிக்கிட்டே இருக்கேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது அறக்கட்டளை சார்பாக வைகாசி அமாவாசை சுமார் 1000 ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கேன். இந்த புனிதமான சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு செலுத்தி முன்னோர் அருளை பெற டிஸ்பிளேயில் பாருங்கள், Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் தந்திருக்கேன். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.